ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சுகன்யா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ரெண்டு விஷயம் இன்னைக்கு லாங் வீடியோவில் நம்ம வந்து புதுசாக பார்க்க போகிறோம். ஒன்று வந்து இது தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். அது ரொம்ப நாள் ஆச்சுங்க க்ளீன் பண்ணி, ரொம்ப நாளாக ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப பாலாக கிடக்கு. ஸோ அது வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு 2-3 பொருள் மட்டும் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி அதெல்லாம் வந்து காந்தி காலத்தில் வாங்க வேண்டியதுன்னு வாங்கல, அதையே நான் இப்போதான் வாங்கியிருக்கேன். இப்போதான் வந்து இந்த ஞானோதயம் பிறந்துச்சு, சரி இதுக்குன்னு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் வந்து உங்களோட சேர்ந்து அன்பாக்சிங் பண்ணி, அதெல்லாம் எப்படியும் உங்கள் வீட்டில் இருக்கும், பட் அதை வந்து நான் புதுசாக பண்ண போறேன்னா அதனால அதை அப்படி உங்க முன்னாடியே அன்பாக்சிங் பண்ணி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணலாம். அப்படியே நம்ம வந்து இப்போ சமையலையும் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து எனக்கு வீடியோ எடுக்கிற பிளானே இல்லை, அதனால வந்து நானே வந்து சமைச்சிட்டேன். சமைக்கல, பாதி வேலை முடிச்சிட்டேன். கொண்டக்கடலை குழம்பு வைக்கலாம் சொல்லிட்டு இதை பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து குழம்பு மட்டும் வைக்கணும். நானா தனியாக பேசிட்டு இருந்தேன். இப்போ பயிரை வந்து அடுப்பில் வச்சு வெந்ததுக்கப்புறம் வெந்துருச்சுட்டு நானா தனியாக பேசிட்டு இருந்தேன். அதையும் உங்க முன்னாடி பேசக்கூடாதுன்னு டக்குன்னு ஒரு கேமரா அப்படியே ஸ்டாண்ட் முன்னாடி பண்ணிட்டு பேசிட்டு, சரி இப்போ சமையலை பண்ணிட்டு இதை க்ளீன் பண்ண போகிறோம். இதை முதல்ல கழுவி தொடச்சி எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ளிப்கார்ட்டோட வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போகலாமா? செழியன் வந்து ரூம்ல இருக்காரு. ஸோ வந்து ரொம்ப பிஸியாக வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து இப்போ நம்ம லேட் பண்ணாமல் வீடியோ கிளம்பலாம்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது என்னமோ நான் வந்து ஃப்ரிட்ஜ் கிளீனிங் பண்ணிட்டு இன்னைக்கு ஃப்ளிப்கார்ட்டோட 2-3 அன்பாக்சிங் இருக்கு, அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் வந்து வீடியோ போக போக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம ஒன்று நினைச்சிட்டு பண்ணுவோம், ஆனால் நம்ம என்னைக்கு ப்ராப்பரா இதெல்லாம் பண்ணிடணும்னு நினைக்கும் போது நம்ம ஹஸ்பண்ட்ஸ் வந்து ஒரு பிளான் போட்டிருப்பாங்க. அப்படிதான் எனக்கு அருண்குமாரும் சடனா வந்து பிளான் போட்டு நம்ம ஏன் நம்ம போய் செழியனுக்கு போய் முடி வெட்டிட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருந்தது. சரி ஓகே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துகிட்டே இருந்தேன். கடைசியில ஈஸியா கிடைச்சது பாத்தீங்கன்னா நமக்கு கத்திரிக்காய் வீட்டுல இருந்தது. ஸோ அதை வச்சு காரக்குழம்பு மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி காரக்குழம்பு மாதிரி வச்சுட்டாதான் நைட்டுக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிடறதுக்கு தோசைக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு கொண்டக்கடலை வீட்டுல ஆல்ரெடி ஊற வச்சிருந்தேன். அது கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டு நல்லா வந்து ஒரு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சுட்டேன் அப்படின்னா குக்கர்ல வைக்கும்போது கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு கொண்டக்கடலை வந்து கடகடன்னு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஹாட் வாட்டர்ல போட்டு அதை இன்னும் கொஞ்ச நேரம் சோக் பண்ண வச்சுட்டு குழம்பு வந்து ஒரு வழியா வச்சு முடிச்சிட்டேன். பொரியல் என்ன பண்றதுன்னு தெரியல, அதுக்கான டைமும் நம்ம கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு முட்டை ஈஸியா வச்சு வச்சுட்டா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. நைட்டுக்கு வந்து தோசை இல்லைன்னா வந்து இட்லி ஏதாவது ஊத்தி இந்த குழம்பு வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறதுன்னா இந்த குழந்தைங்களுக்கு ஹேர் கட் பண்ற சலூன் தேடுறதுதான் போல. நான் நினைச்சேன் பக்கத்துல இருக்க எல்லா சலூன்லயுமே வந்து குழந்தைங்களுக்கு வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எங்க நெட்ல இருந்து பக்கத்துல இருக்க கிரீன் ட்ரெண்ட்ஸ்ல இருந்து நேச்சுரல் ஸ்டோனியன் கைன் எல்லாத்துக்குமே கால் பண்ணேன். ஏஜ் கேக்குறாங்க. ஏஜ் கேட்டோன்னா பாய் பேபியா கேர்ள் பேபியான்னு கேட்ட உடனே சாரி சர்வீஸ் not available அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு 3 லைக் கேட்ட இடத்துல எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. என்னடா இது குழந்தைக்கு வந்து முடி வெட்டுறதுக்கு இவ்ளோ இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு, ரொம்ப கடுப்பாவும் ஆயிடுச்சு. ஹேர் கட் பண்ணணும்னு 1 மந்தாவே பிளான். ஏன்னா அடிக்கடி வந்து செழியனுக்கு இந்த லைக் வேர்வை தடுமான்னு சொல்லுவாங்களே அது வந்து பிடிக்க ஆரம்பிக்குது. ஸோ டாக்டர் வந்து ஃபர்ஸ்ட் நீங்க ஹேர் கட் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே நம்ம பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹேர் கட் பண்ணலாம்னு சொல்லி 2-3 பேர் சொன்னாங்க. அதனால அதை முடியட்டும்னு சொல்லி தான் இவ்வளவு நாள் வந்து அப்படியே விட்டாச்சு. லைக் பின்னாடி ஹேர் வந்து செழியனுக்கு வந்து ரொம்ப அதிகம். லைக் குளிக்கெல்லாம் ஊத்தணும் அப்படின்னா முடி அப்படியே நீளமா இருக்கும். சோ அந்த அளவுக்கு டக்குன்னு பார்க்கும்போது தெரியாது, பட் ஆனா ரொம்ப அதிகமா இருக்கும். சரி ஓகே ஈஸியா கட் பண்ணிடலாம்னு நினைச்சா இந்த 3 சலூனா என்ன ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. செழியனுக்கு 1.5 வயசு முடிஞ்சிருச்சு. லைக் ஆல்மோஸ்ட் இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் வந்தா 2 வயசு ஆக போகுது. சோ 1.5 வயசு முடிஞ்சு 1.75 நடந்துட்டு இருக்கு. அதுக்கே ஏன் வெட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்றது எனக்கு சுத்தமா தெரியல. உங்களோட ஃபர்ஸ்ட் பேபியோட லைக் First haircut வந்து எப்படி நீங்க எல்லாம் வெட்டினீங்க, எந்த சலூன்ல போய் வெட்டினீங்க அப்படின்ற மாதிரி இது வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா பேபி கோஆபரேட் பண்றது கோஆபரேட் பண்ணாதது ரெண்டாவது விஷயம். பட் இந்த சலூன் தேடி கண்டுபிடிக்கிறது இவ்ளோ கஷ்டம் அப்படின்றது வந்து எனக்கு அன்னைக்கு ஒரு நாள் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அருண் ரொம்ப டென்ஷன் ஆகி சரி விட்டு நம்ம நெக்ஸ்ட் வீக் போல பாத்துக்கலாம், இப்ப நம்ம போயிட்டு பைக்குக்கு வந்து ஏதோ ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு சொல்லினா அது வந்து புதுப்பேட்டில தான் வந்து லைக் ஈஸியாவும் கிடைக்கும், அது கொஞ்சம் கம்மியாவும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். அப்ப எனக்கு டக்குன்னு என்ன தோணுச்சு அப்படின்னா பக்கத்துல தானே Express avenue mall இருக்கு. சோ அந்த மால்ல வந்து கிடி கட் அப்படின்ற ஒரு ஷாப் இருக்கு. இந்த அருண் அரவிந்த் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க இல்லையா, சோ அவங்களோட லைக் பசங்களுக்கு வந்து பிரியா வைஷாலி அவங்க வந்து போடுவாங்க. சோ அதை வந்து நான் 2-3 vlogsல பாத்திருக்கேன். பட் ஆனா அதை பார்த்தது எல்லாமே ஒரு 6 months 1 year முன்னாடி பார்த்தா ஞாபகம் இருக்கு, EAல இருக்கு அப்படின்னு சொல்லி. நம்ம அங்கதானே பக்கத்துல போறோம், சோ அதனால அங்க போய் கட் பண்ணிட்டு வந்துருவோமான்னு அருண் கிட்ட கேட்கும்போது அங்க சார்ஜ் எவ்வளவு இருக்குன்னு தெரியாது அப்படின்னா சும்மா போய் வா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து சரி ஓகே பிளான் பண்ணி செழியனையும் வந்து ஃப்ரெஷ் அப் ஆகி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்க வந்து செழியனையும் வந்து EAக்கு வந்து கூட்டிட்டு போனோம். ஃபர்ஸ்ட் EA போயிட்டு அதுக்கப்புறம் புதுப்பேட் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க என்ன ஒரு காமெடினா, நான் காலையிலே செழியனுக்கு வந்து இன்னைக்கு உடம்புக்கு தான் ஊத்தி விட்டேன். ஊத்தி விட்டுட்டு தலை ஃபுல்லா எண்ணெய் வச்சுட்டேன். சோ வெயிலுக்கு அடிக்கடி சூடு போச்சுன்னு சொல்லி தலை ஃபுல்லா எண்ணெய் வச்சுட்டேன். இப்போ நம்ம EA கூட்டிட்டு போனோம், ஹேர் கட் பண்ணணும். அப்ப நம்ம அகைன் வந்து ஹெட் பாத் பண்ணியே ஆகணும்னு சொல்லி அகைன் நான் ஈவினிங் ஒரு 3 o'clock போல அந்த மாதிரி அகைன் நான் செழியன் வந்து குளிக்க வைக்கிறேன். ஹெட் பாத் பண்ணிட்டு ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு செழியன் வந்து கூட்டிட்டு போறோம் EA மாலுக்கு. அங்க போய் ஒரு 5 to 10 minutes மட்டும் தான் ஓகேவா இருந்தான். அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு அது கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அந்த பிளேஸ் சின்ராச கையிலேயே பிடிக்க முடியலன்றத மாதிரி உட்காரவே இல்லை ஒரு இடத்துல. எங்க நாங்க தூக்குனா எங்களை வந்து இறங்கணும்னு நினைக்கிறான். அதே மாதிரி சரி ஓகே கீழே இறக்கி விட்டா ஒரு இடத்துல நிக்கல, அங்கேயும் ஓடுறது இங்க ஓடுறது அந்த இடத்துக்கு போறது இந்த இடத்துக்கு போறதுன்னு அவனுக்கு ஒரே குஷியா இருந்துச்சுன்னா நாங்க ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி செடியை வந்து கூட்டிட்டு போய். ஒண்ணு மட்டும் தான் எனக்கும் அருணுக்கும் அந்த டைம்ல புரிஞ்சிச்சு, நமக்கு இன்னைக்கு கஷ்டம் இருக்கும் நாளைக்கு போயிடும், நம்ம கஷ்டத்துக்காக குழந்தைய எங்கேயுமே நம்ம வெளியில கூட்டிட்டு வராம இருந்துட்டோமே, நம்ம பெருசா தப்பு பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு.
முடியலங்க, ரொம்ப அட்டகாசம். இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் கையில இருக்க மாட்டேங்கிறான். உள்ள போக கூடாது, நான் அப்பா கிட்ட போறேன். அப்போ நீ இருன்னா நான் அப்பா கிட்ட போறேன். ஓகே அல்கோ. சரி நான் போ, நீ போ. இங்க பாருங்க, கையை பிடிக்க மாட்டேங்கிறான். அவனுக்கு ஹேர் கட் பண்றதுக்கு நான் ரொம்ப நர்வஸா இருக்கேன்றேன்.
கூட்டிட்டு போக கூடாது அப்படின்றத தாண்டி எங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ் வந்து நிறைய இருந்தது. சோ அதை நம்ம கொஞ்சம் ரிலீஃப் பண்ணாதான் நம்மளால வந்து அந்த கமிட்மெண்ட்ஸ் தாண்டி என்ஜாய் பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் எங்களுக்குள்ள அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு செழியனை வந்து அடிக்கடி இந்த பார்க் அந்த மாதிரி தான் கூட்டிட்டு போறது. டாய் ட்ரெயின் இருந்தது, சரி ஓகே செழியனை ஏத்திடலாம்னு சொல்லி அதுலயே ஏத்திட்டேன்.
இன்னொரு தடவை பாய் சொல்லிடு அப்பாக்கு. அப்பாக்கு பாய் சொல்லிடு.
ஏய், நம்ம ட்ரெயின்ல போறோம்டா.
நான் லவ் பண்ண காலத்துல இந்த மாலுக்கு போகும்போதெல்லாம் நிறைய குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் ஏத்திட்டு போவாங்க. அப்ப நான் பார்த்து சிரிச்சிருக்கேன். பட் ஆனா இன்னைக்கு நானே அதுல ஏறி உட்காந்து போயிட்டு இருக்கேன். பர் ஹெட் வந்து 100 ருபீஸ் வாங்கியிருந்தாங்க. அந்த ஒரு சாங் போடுற வரைக்கும் எனக்கு வந்து வீல்ஸ் அந்த பஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அது ஒரு 3 மினிட்ஸ் கிட்ட ஓடுற வரைக்கும் போச்சு. அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்படியே டாய் ட்ரெயினை முடிச்சுட்டு அப்படியே புதுப்பேட் வந்தாச்சு. அருணோட ஸ்பேர் பார்ட் வாங்குறதுக்காக பைக்குக்கு KTM அப்படின்றதுனால அங்க அவ்வளவா லோக்கல்ல கிடைக்கல. ஸோ அதனால இங்க வாங்கியாச்சு. என்னடா இந்த அக்கா ஹேர் கட்டை காட்டாம அப்படியே புதுப்பேட் வந்துட்டாங்கன்னு சொல்லி தானே பாக்குறீங்க. ரொம்ப சேட் ஆயிடுச்சுங்க. அந்த கிடி கட் வந்து ரெனோவேஷன் போயிட்டு இருக்குன்றதுனால டெம்பரவரியா அந்த ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. சோ நாங்களும் வந்து அப்படியே ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இது வந்து நெக்ஸ்ட் டே ஆக்சுவலி. எனக்கு குரோம்பேட்ல அந்த சலூன் இருக்கிற ஞாபகமே இல்ல. மோங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் சின்ன வயசுல எல்லாம் இதை மேங்கோ மேங்கோன்னு படிச்சுட்டு இருப்பேன். இன்னமுமே சில பேர் அப்படிதான் படிப்பாங்க உண்மையே சொல்லணும் அப்படின்னா. சோ அது வந்து இங்க நம்ம குரோம்பேட்ல தான் இருந்தது. பட் இது நான் எனக்கு இருக்கிறதே மறந்துட்டு தான் நான் கிரீன் ட்ரெண்ட்ஸ் நேச்சுரல்ஸ் அவங்களுக்கு எல்லாம் கால் பண்ணி கேட்டேன். இவங்களுக்கு கால் பண்ணி கேட்டோன்னே ரொம்ப ஸ்வீட்டா தாராளமா கூட்டிட்டு வாங்க அப்படின்னாங்க. எனக்கு இவரோட பேர் ஆக்சுவலி இப்ப மறந்துருச்சு. அவ்வளவு சூப்பரா வந்து செழியனை ஹேண்டில் பண்ணி கட் பண்ணாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, செழியன் வந்து எந்த இடத்துலயுமே டிஸ்கம்ஃபர்ட் ஆகல. அப்படி ஆகுற மாதிரி செழியன் தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா 5 minutes to 10 minutes அவங்க ரொம்ப ரிலாக்ஸ்டா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெட்டினாங்க. செழியன் எங்கேயுமே டிஸ்கம்ஃபர்ட் ஆகல. முக்கியமா எந்த இடத்துலயுமே செழியன் அழுகல, பயப்படல, எதுவுமே பண்ணல. கொஞ்சம் சேடா இருக்க மாதிரி இருந்தாங்க. Because first time அப்படின்றதுனால ஒரு 2 to 3 minutes கிட்ட வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா அந்த பாட்டு ஏதாவது போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் அது கூட நாங்க போடல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டா இந்த ப்ரோ வந்து கட் பண்ணி விட்டாங்க. இங்க பக்கத்துல இருக்க சலூனை வச்சுட்டு தான் நம்ம அவ்வளவு தூரம் போயிட்டு வந்தோமான்ற மாதிரி எனக்கும் அருணுக்கும் தோணுச்சு அந்த ப்ரோ கட் பண்ணதை பார்த்து. பட் ஆனா வேற ஒரு விஷயமா தான் நம்ம போனோம். போற இடத்துல அந்த சலூன் இருந்ததுன்னா கட் பண்ணிட்டு வந்துடலான்றது தான் போனோம். இது கட் பண்றதுக்காக இங்க இருந்து நாங்க அவ்வளவு தூரம் போகல. ஃபைனலி செழியனை ஹேர் கட்ல பார்த்தோம்னா அவ்வளவு கியூட்டா இருந்தாங்க. லைக் இன்னமுமே அந்த குழந்தைத்தனம் மாறாம அவ்வளவு கியூட்டா இருந்தாங்க. சோ இதுதான் செழியனோட ஃபைனல் லுக் ஆச்சு. சார்ஜிங் பாத்தீங்கன்னா 200 ருபீஸ் வாங்கியிருந்தாங்க. சார்ஜிங் பாத்தீங்கன்னா 200 ருபீஸ் ஆச்சு. இனிமே வந்து எக்காரணத்து கொண்டும் இந்த டோனி அண்ட் கை கிரீன் ட்ரெயின்ஸ் எல்லாம் செழியன் வளர்ந்தா கூட கூட்டிட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணிட்டேன். இனி வளர்ந்தாலும் அங்க போக கூடாது, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போது அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி எனக்குள்ள நானே டிசைட் பண்ணிட்டேன். அண்ட் செழியனுக்கு இனிமே இதுதான் கோ டு ஃபேவரட் சலூனாவும் இருக்கும். ஏன்னா சார்ஜிங்கும் ரொம்ப ரீசனபிளா தான் இருந்தது. அண்ட் அவங்களோட சர்வீஸுமே ரொம்ப சூப்பரா இருந்தது. மழை பெஞ்சிட்டு இருந்தனால அப்படியே ஆட்டோல கிளம்பி வந்துட்டோம். ஃப்ரிட்ஜ் கிளீனிங் வீடியோ பண்ணணும் பண்ணணும் போய் கடைசியில செழியனோட ஹேர் கட் வீடியோவா மாறிடுச்சு. ஃப்ரிட்ஜ் கிளீனிங் வீடியோ நம்ம நெக்ஸ்ட் பிளாக்ல பார்க்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கு நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.